வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் ராமையா.
எந்த மாவட்டம்?
சிவகங்கை மாவட்டம், திருப்பத்தூர் தொகுதி.
திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி.
ஆமாம், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி, சிவகங்கை மாவட்டம், சாக்கோட்டை ஒன்றியம்.
இப்போ அங்கே யார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது உங்கள் தொகுதியில்?
KR Periyakaruppan, திமுக.
அடுத்த வாரம் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா, தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நல்லா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் அதிமுகவோட விசுவாசி தானே?
அதிமுக தொண்டன்.
தொண்டங்கிறீங்க, அப்புறம் பெரிய கருப்பன் ஜெயிப்பாருங்கிறீங்க.
அப்ப அவருடைய நடவடிக்கை நல்லா பண்றாரு, மக்கள் அதை தானே விரும்புவாங்க.
அவருடைய நடவடிக்கை நல்லா பண்ணுறாருங்கிறது ரைட்டு. அங்கே நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அங்கே உள்ள அதிமுக காரவங்க யாராவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் அது மாதிரிலாம் எதுவும் பண்ணியிருக்காங்களா?
யாரும் எதுவும் பண்றதில்ல, எதுவும் எந்த கட்சிக்காரர்களுக்கும் எதுவும் சொல்றதில்ல.
அங்கே திருப்பத்தூர் தொகுதியில் வந்து ஏற்கனவே போட்டியிட்டது யார்?
ஏடிஎம்கேல சார்பாவா?
ஆமாம்.
மருது அழகுராஜ்.
இப்போ அடுத்த முறை வந்து பெரிய கருப்பன் தான் ஜெயிப்பாருங்கிறீங்களா?
பெரியர் பண்ணி ஜெயிப்பார்.
ஏன் அதிமுக அங்கே வலுவாக இருக்காங்களா?
நாம அங்கே கொத்தமங்கலம் பஞ்சாயத்து எங்களுக்கு ஊராட்சி மன்றம்.
ஆ
நாங்கள் 2 பேரும் தான் ஏடிஎம்கே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்றிய கவுன்சிலரும் ஏடிஎம்கே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, ஊராட்சியிலும் ஏடிஎம்கே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ மற்ற பகுதியிலலாம்?
மற்ற பகுதியிலெல்லாம் இங்கே வந்து சாக்கோட்டை யூனியனில் சேர்மன் வந்து ஏடிஎம்கேல இருந்தார். இப்போ
ஆ
மாவட்ட சேர்மன் வந்து ஏடிஎம்கேல இருந்தார்.
உங்கள் அதிமுக மாவட்ட செயலாளர் யாருங்க?
செந்தில்நாதன், PR Senthilnathan.
அவரோட செயல்பாடு எப்படி?
அவருடைய செயல்பாடு நல்லா இருக்கு.
ஆ
கட்சி ஒன்றிணைஞ்சா தானே எல்லாரும் அனைத்து சேர்த்து பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒரு எடப்பாடி குரூப்புங்கிறா, ஒருத்தர் ஓபிஎஸ் குரூப்புங்கிறா, ஒருத்தர் சின்னம்மா குரூப்புங்கிறாங்க.
ஓ, அங்கே சிவகங்கையிலையும் அப்படி குரூப் குரூப்பாக இருக்காங்களா?
குரூப்பு குரூப்பாக இருக்கு, இங்கேயும் இருக்கு.
ஆ இப்போ அதிமுக ஏங்க இப்போ நான் ஒரு 10 தடவை தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து 2026 ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
குரூப்பு குரூப்பாக நல்லா வாய்ப்பு கொடுக்கலாம். இவர் வந்து கரெக்டாக செயல்பட மாட்டேங்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தையாச்சும் சேர்த்துக்கலாம்ல. சசிகலா சேர்க்க வேண்டாம், டிடிவி தினகரன் சேர்க்க வேண்டாம். அவருக்கு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை, சசிகலா அம்மாவை சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட முடியாதுல்ல. அவங்களும் அதிமுக ஒன்றாக இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு தானே சொல்கிறாங்க.
இணைக்கிறாங்க, இணைக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்காங்க, போகிறாங்க. நாங்களும் டிவி செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் நடக்குது.
ஆ
அதிரடி நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
அதிரடி நடவடிக்கைன்னா என்ன, போய் ஓபிஎஸ் மாதிரி நான் ஆஃபீஸ் இழுத்து பூட்டணுமா இல்லை கதவை உடைக்கணுமா?
ஓபிஎஸ் ஆபீஸ் இழுத்து இங்கே போனார். ஓபிஎஸ் போகிறதுக்கு முன்னாலே அங்கே ஒரு 100 குண்டர்களை எடப்பாடி பழனிசாமி செட் பண்ணி அங்கே பொதுக்குழு மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் இங்கே 100 குண்டர்களை வச்சு அங்கேருந்து கல்லெறியுதுன்னு நாங்கள் எல்லாம் பார்க்குறோமே டிவியில்.
ஓஹோ,
ஓ பன்னீர்செல்வம் போய் ஆஃபீஸை உடைச்சாரு.
அப்போ இவர் உடைக்கல.
இவர் இங்கே இவர் வாஜப்படிக்கலே போகலைங்க. வாஜப்படிக்கு முன்னாலே மெயின் ரோட்ல போகையில ஆபீஸுக்கு ஒரு அந்த குழு
அப்புறம் போய் அங்கே கதவை உடச்சி ஃபைலெல்லாம் அள்ளினது யார்?
அதெல்லாம் இவர் இல்லைங்க.
ஆ,
அந்த குரூப் அவர் பண்ண செட் பண்ண
இப்போ அவங்க செஞ்சுட்டு இவங்க மேலே பழி தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறீங்களா?
இவங்க மேல பழிய போட்டாங்களே.
ஆ,
இவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே துரோகி துரோகினா துரோகினா யாரு?
நான் கேட்குறேன், அதான் துரோகி யாருன்னு நான் தான் உங்களை கேட்குறேன்.
துரோகி யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான் துரோகி.
ஏன் ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் இல்லையா?
அவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு வெளிப்படையா தெரியறதுக்கு இல்லையே. இவர் வந்து சின்னம்மா வந்து கரெக்டா ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க, கட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க.
ஆ,
அதே மாதிரி சின்னம்மா வந்தோடனே இவர் போய் பார்க்கவே இல்லையே.
ஆமாம், அது உண்மை. அது நம்ம நடுநிலையாக பார்க்கும்போது
போய் பார்க்கவும் இல்லை, நடராஜன் இறந்ததுக்கு போகவும் இல்லை,
ஒரு கிளைச்செயலாளர் கூட போக விடலையே.
போக விடலை. அந்த அம்மா வந்து அம்மாவோட நினைவகத்துக்கு போறதுக்கு அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு பூட்டிட்டாங்க.
ஆமாம், அதுவும் பிடிட்டாரு.
அதையும் பூட்டிட்டாங்க. அதெல்லாம் இல்லையே, போகலையே, போகலையே.
இப்போ இவ்வளோ துரோகங்களையும் தாங்கிக்கிட்டு அவங்க வந்து அந்த அம்மா பொறுமையாக இருக்காங்கன்னா என்ன காரணம்? எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கம் தானே.
ஒரு நல்ல நோக்கத்துல தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓ பன்னீர்செல்வம் சசிகலா எல்லாரும் ஒன்று சேர்ந்தா தான் கட்சி ஜெயிக்கும். இல்லாட்டி தென் மாவட்டங்களில் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
வேறு ஆர்பி உதயகுமார்
ஆர்பி உதயகுமார் தண்ணி குடிக்கணும் இங்கே மதுரையில், திருமங்கலத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது.
என்னங்க இது? எடப்பாடி பழனிசாமி அம்மையார் ஜெயலலிதாவோட பன்மடங்கு அரசியலில் உயர்ந்தவர் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு ஆர்பி உதயகுமார்.
எடப்பாடி பழனிசாமியே ஜெயிக்கிறது இங்கே சிரமமாக இருக்கும் சேலத்தில்.
நீங்கள் அப்படி இப்போ 2021ல் 9 தொகுதியில் ஜெயிச்சுட்டாங்க சேலத்தில்.
9 தொகுதியில் ஜெயிச்சிரா. அந்த வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுனால 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததுனால அவர் ஜெயிச்சாரு.
ஓஹோ, துரோகத்திலே பெரிய துரோகம் அதுதாங்கிறீங்களா?
ஆமாம், அது மற்ற ஜாதி இருக்க ஜாதியினர் பூரா அவாய்ட் பண்ணுறாங்கல்ல.
அதாவது அம்மையார் சசிகலாவுக்கு அவர் துரோகம் பண்ணாருன்னா அது அவங்க வந்து அரசியலில் அவங்க எதிர்த்து அவங்க சண்டை போட்டு அவங்க கட்சி பதவியை பிடிக்கிறாங்க பிடிக்கல, அது அவங்கவுங்களோட திறமை. ஆனால் அந்த 10.6% இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஒட்டுமொத்த எத்தனை சாதிக்கு அது வந்து துரோகமான செயலாக பார்க்குறாங்க.
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஜாதியினருக்கு துரோகமாக நினைக்கிறார்.
அது ஆனால் நிறைவேறலையே, அப்புறம் எதுக்கு அது துரோகமாக நினைக்கிறாங்க?
நிறைவேறலைனாலும் ஒரு காலத்தில் தீர்மானம் போட்டது இருக்குல்ல,
ஓஹோ,
அது மறுபடியும் எடுத்து பண்ணாருன்னா
அவர் அதை சொன்னதுனால தானே அங்கே சேலத்தில் 9 தொகுதியில் ஜெயிச்சார் எடப்பாடி பழனிசாமி.
9 தொகுதியில் ஜெயிச்சார் சார், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம்.
அது மறுபடியும் இதுக்கு லைனுக்கு வரலையே.
ஓஹோ,
இந்த ட்ரிப்பு கூட்டணி வந்து வலுவாக இருந்தாத்தான், அதுவும் அதிமுகவில் வந்து பன்னீர்செல்வம் சின்னம்மாவோட இணைப்பு கரெக்டாக சேர்ந்தாத்தேன்.
அவர் தான் கடைசி வரலையும் சேர்த்துக்கவே முடியாதுங்கிறார். அது எப்படி?
சேர்த்துக்கவே முடியாதுன்னா அப்போ இவரும் சேர்த்துக்கவே முடியாது. இவரையும் வந்து இவரை வந்து இவர் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க விட மாட்டா. அவ்வளவு.
அதாவது நான் கேள்விப்பட்ட வரலையும் நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து அம்மையார் சசிகலாவை நான் சேர்க்க மாட்டேன் உயிரோடு இருக்கிற.
ஆமாம், கோடநாடு எஸ்டேட் கேஸு கிளப்புனா அவர் ஜெயிலுக்கு போகிறதானே.
அது திமுக அவ்வளோ சீக்கிரம் கிளப்ப மாட்டேங்குது, என்ன காரணம்?
கிளப்ப மாட்டேங்கணும்னா இவருக்கு உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். அது
யாருக்குள்ள?
இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாலினுக்கான் அடுத்த ட்ரிப்பு நான் ஜெயிக்கணும், ஜெயிச்சு நான் எங்கள் அப்பா செய்யாத வரலாறை நான் செய்யணும், கலைஞர் செய்யாத வரலாறு ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வர முடியாது இல்லைல்ல இது வர.
ஆ ஆமாம்.
ஸ்டாலின் வந்துட்டாருன்னா ஒரு பெருமை தானே அவருக்கு.
இப்போ இந்த திமுக ஆட்சி வந்து நல்ல ஆட்சியாக இருக்கா எப்படி?
நல்ல ஆட்சின்னு சொல்ல முடியலை.
நல்ல ஆட்சின்னு சொல்ல முடியல. ஆனால் இப்போ இவங்கெல்லாம் ஒன்றா இணையாமல் இருந்தால் என்ன ஆகும்?
அது ஏமா இருந்தால் 200 ஜெயிச்சு அவங்க நிர்ணயம் பண்ண தொகுதியை அவங்க ஜெயிச்சிருவா.
அது எப்படிங்க திமுக மேலே மக்கள் மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது, அப்புறம் எப்படி ஜெயிப்பார்?
வெறுப்பில் இருக்கான்னு சர்வே தானே சொல்லுது. கூட்டணி கட்சி எதுவும் அதுலேருந்து பிரியவே இல்லையே.
கூட்டணி கட்சி பிரியலைங்கிறது ஒன்றுங்க,
ஆமாம், வெறுப்பில் இருந்தாலும் அந்த கம்யூனிஸ்டெல்லாம் நேரம் வெளியில் வந்துருக்கணுமே.
வெளியில் வரல. இப்போ திமுக மேலே மக்கள் வெறுப்பில் இருக்காங்க, அந்த வெறுப்பை அப்படியே அதிமுக பக்கம் காமிச்சு ஓட்டை போட்டாங்களா என்ன பண்ணுவீங்க?
இல்லையே. அதிமுக வந்து அதிமுக பக்கம் யாரு முதல்வர் வேட்பாளர்னு மக்கள் பார்க்குறாங்கல்ல.
ஏன் எடப்பாடி பழனிசாமி நல்ல ஆட்சி தானே பண்ணார் அப்படிங்கிறாங்க.
நல்லா ஆட்சி தான் பண்ணாரு. அவங்க மந்திரிகளை எம்எல்ஏகளை நல்லா சம்பாதிக்க விட்டாரு. கட்சிக்காரர்களை யாரையும் சம்பாதிக்க விடலையே.
ஓ, கீழ் மட்டத்தில், ஓ கீழ் மட்டத்தில் யாரும் சம்பாதிக்கலாங்கிறீங்க.
கட்சிக்காரர்களுக்கு எதுவும் நல்லது பண்ணலையே. கீழ் மட்டத்தில் எதுவும் பண்ண விடலையே, எதுவும் செய்யலையே. இப்போ திமுக பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி அவங்க பண்ணலையே.
ஓஹோ,
திமுக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, இப்போ ஒரு வருஷத்துக்கு விட்டுருக்குல்ல ஃப்ரீயா.
ஃப்ரீயாக விட்டாங்க. அப்போ அதனால திமுக கெட்ட பேர் தானே.
ஆமாம், உள்ளாட்சி தேர்தலாம் இப்போ நடத்தலைன்னு சொல்லி உள்ளாட்சி தேர்தல் பூராமே திமுக நிர்வாகிகள் தடை போயிருச்சு இப்போ கம்ப்ளீட்டாக.
ஓஹோ,
திமுக நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் என்ன ஒரு ரோடு கான்ட்ராக்டை கொண்டா மந்திரி கிட்ட கொடுக்குறாரோ இல்லை மாவட்டத்தில் கொடுக்குறாரோ உடனே வேலையில் சேர்த்து அந்த வேலை வந்துடுது உடனே.
வேலை வந்துடுது.
வேலை உடனே கிடச்சிருது. உடனே ஒர்க் ஆர்டர் போட்டு வேலையை ஆரம்பிச்சார் ஆள்.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி எதுவும் பண்ண விடலையே இவர் பழனிசாமி. மந்திரிகளையும் மாவட்டத்துகளையும் எம்எல்ஏக்களையும் சம்பாதிக்க விட்டார் இல்லையே.
சரி, இப்போ நீங்கள் வந்து அங்கே உள்ள உங்கள் கட்சிக்காரவங்க கூட பேசிக்குவீங்களா? அதாவது இந்த அம்மா அம்மையார் சசிகலா தான் கட்சி முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனாங்க, இவங்க எங்கள் சின்ன இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இந்த அம்மாவை கட்சியை விட்டு நீக்கினதுக்கு என்ன காரணம், அவங்க செஞ்ச தப்பு என்ன அப்படின்னு அங்கே ஏதாவது தொண்டர்களுக்குள்ள உங்கள் நிர்வாகிகளுக்குள்ள ஏதாவது நீங்கள் பேசிக்குவீங்களா?
பேசியிருக்கேன், கரெக்டான ரீசன் சொல்ல மாட்டேங்கிறார்
இல்லை அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி தப்பு பண்ணாங்களா இல்லை எடப்பாடி பழனிசாமியா அவராக திட்டமிட்டு நீக்கினதா?
அவர். எடப்பாடி பழனிசாமி என்ன இருக்காங்கன்னா, சசிகலா குடும்பம் உள்ளே வந்துருச்சுன்னா நம்ம பின்னால் போயிடுவோம், நம்மளுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
சசிகலா குடும்பம் உள்ளே வரக்கூடாதுன்னு அவர் மட்டும் நினைக்கலங்க, ஆரிய பாப்பார கூட்டமே நினைக்குதுங்க.
அதனால அவர் வந்து சசிகலா குரூப்பை உள்ள விடக்கூடாதுங்கிற.
ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாரு பாத்தீங்களா? சசிகலாவை நாங்கள் அதிமுகவுள்ள விடவே மாட்டோம்னு இன்ன வரலும் சொல்லியிருக்காரு.
யாரு?
ரவீந்திரன் துரைசாமின்னு ஒரு நாடார் ஒருத்தர் இருக்கார்ல,
ஆமா ஆமா, நாடாரு, விருதுநகர் இருக்காரு அவர்.
அவர் சொல்றாரு சசிகலாவை நான் அதிகாரத்துக்குள்ளே நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ அவங்கெல்லாம் ஒத்துமையாக இருக்கும்போது ஏன் முக்குலத்தூரில் ஏன் ஒற்றுமையா இல்லை?
முக்குளத்துல ஒற்றுமை இல்லைன்னா இங்க வந்து கரெக்டான நிர்வாகம் கரெக்டா இல்லை. அதில்
இப்போ இவங்க வந்து ஸ்பீடு காமிக்கலாங்கிறீங்களா? அந்த வேகம், அந்த கட்சியை இணைக்கிறதோ அல்லது வந்து இவங்க கட்சியை கைப்பற்றுறதோ?
ஆமா, இணைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு வந்து கரெக்டாக இல்லை. ஓ பன்னீர்செல்வத்தை வந்து கட்சியை கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, வேட்டியை யூஸ் பண்ணக்கூடாது, லெட்டர் பேடு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி போய் கேஸ் போட்டார்.
ஆ
இப்போ அவர் பொதுச் செயலாளர் சொல்றதுக்கே அருகதை இல்லை. இவர் வந்து எப்படி பொதுச் செயலாளர் சொல்றாரு? இவர் வந்து ஒரு கேஸை போட வேண்டியானே.
ஆமாம், இவர் கேஸ் போடலாம். அதாவதுங்க தொண்டர்கள் எழுச்சியை ஏற்படுத்தணுங்க.
கேஸ் போடலாம்ல.
அப்படி இடம் ஓ பன்னீர்செல்வம் அப்படி ஒரு எழுச்சியை ஏற்படுத்தலையே, ஏற்படுத்தியிருக்காரா?
எழுச்சி ஏற்படுத்த மாட்டேங்கிறாரு. ஒரு இப்போ காரைக்குடி ஏரியாவில், திருப்பத்தூர் ஏரியாவில் ஒரு மாநாடு நடத்தலாம், திருச்சியில் நடத்துன மாதிரி ஒரு மாநாடு நடத்தலாம்னா அவருக்குள்ள கூட்டம் கூடும்ல, எவ்வளோ கூட்டம் கூடும்?
செலவு யார் நீங்கள் பண்ணுறீங்களா?
யார் செலவு? நாங்கள் என்ன எப்படி பண்ணுவோம்? கட்சிக்காரர் அவர் ஓ பன்னீர்செல்வம் அவரை சார்ந்தவர் தான் பண்ண முடியும்.
இல்லைங்க, ஓ பன்னீர்செல்வம்
காசு எடுக்க மாட்டேங்கிறாரு வெளியே.
இல்லைங்க. இப்போ வந்து காரைக்குடியில் ஒரு கூட்டம் நடத்தணும்னு வைங்க, செலவு யார் பண்ணுறது?
செலவு பண்ணுறது ஓ பன்னீர்செல்வம் குரூப் தான் பண்ணணும்.
அவர் தான் கையெடுத்து. ஏங்க நான்லாம் ஒரு தடவை அவர் வீட்டுக்கு போனேங்க. நான் ஒரு பத்திரிக்கை ஆசிரியருங்க. புக்கை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவர்கிட்ட புக்கை காமிச்சேன்.
சரி.
ரவீந்திரன் துரைசாமியை பாருங்கன்னாங்க. அவர் பேர் என்ன? ரவீந்திரன் குமாரா?
நவீன்குமார், ரவிநாத் குமார், ரவிநாத் குமார்.
ரவீந்திரன், ரவீந்திரநாத் குமாரா, பேர் கூட வாயில் வரல. அவரை போய் பாருங்கன்னாங்க.
ம்
நான் அந்த பக்கம் ஒரு வேலையாக போகும்போது அப்படி போனேன்.
ம்
புக்கை கொடுத்துட்டு நிற்கிறேன். ஒரு எங் திருச்சியிலேருந்து வந்தேன் அப்படிங்கிறேன்.
சரி.
சாப்பிட்டீங்களா? எதில் வந்தீங்க? என்ன ஏது? டீ சாப்பிடுங்க, இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க.
ம்
ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. 10 பைசா அரசியலில் எடுத்து செலவு பண்ணலன்னா சம்பாரிச்சு வச்சுருக்காங்க.
ம் அப்புறம் அப்புறம் எப்படி கட்சி?
மக்களுடைய வரி பணத்தில் தானே ஒவ்வொருத்தரும் பல லட்சம் கோடி சம்பாரிச்சு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அப்போ ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு அந்த நிலமைனா தொண்டருக்கும் அந்த நிலமை தானே. கல்யாணத்துக்கு போனால்
தொண்டருக்கு அதே தான். தொண்டருக்கு அதை விட மோசமாக தான் இருக்கும் மொழியே இது இருக்காது. தொண்டருக்குத்தான் அதிகமாக இருக்கணும்.
ஏங்க கல்யாணத்துக்கு போனால் ஒரு 500 ரூபா கூட மொய் செய்ய மாட்டாராங்க ஓபிஎஸ்.
எம்ஜிஆர். அப்புறம் அப்புறம் எப்படி தொண்டை வருவேன்?
புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுங்களா? முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர்.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு பக்கத்து தொகுதி தான்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் கொண்டு போய் அவர் ஃபோட்டோ போட்டு, அவர் ஃபோட்டோ போடாமல் பத்திரிக்கை வச்சிங்கன்னா 10,000 ரூபா கொடுத்துருவாரு.
ம்
அவர் ஃபோட்டோ போட்டு அவரை சிறப்பு அழைப்பாராவோ ஏதோ ஒன்று போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கல்யாண மண்டப செலவு அவர் ஏற்றுக்குவார்.
ஆனால் இப்போ விஜய் இது இவர் விஜயபாஸ்கர்லாம் இப்போ தனியாக நின்னாலும் ஜெயிச்சு போவார், சுயேட்சை நின்னாலும் ஜெயிச்சு போவார்.
சுயேட்சைனாலும் ஜெயிச்சுறாரு, அவருக்குன்னு தனி மக்கள்.
ஆமாம்,
இது மாதிரி செய்யணுங்க.
விராலிமலை தொகுதியில் சுயேட்சை நின்னாலும் ஜெயிச்சு போவார்.
அதாவது மனித வாழ்க்கைங்கிறது என்ன, ஒன்றை ஒன்று சார்ந்தது தான்.
ஆமாம்
டெல்லியில் இருக்கிற பணம் கன்னியாகுமரிக்கு வரணும், கன்னியாகுமரி இருக்கிற பணம் வந்து நாகப்பட்டினத்துக்கு போகணும். பணங்கிறது சுற்றி சுற்றி வரணும், பணங்கிறதுக்கு அதுக்கு வேறு பேர் உண்டு.
ஆமாம்,
நீ இவ்வளோ ரூபா கோடிக்கணக்கில் சம்பாரித்து வச்சிருக்கீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போனால் 500 ரூபா கூட மொய் செய்ய மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா அப்படியே கல்யாண கடன் எல்லாமே எல்லாமே அப்படியே யாராவது கட்டிடுவாங்களா என்ன?
அதே எப்படி கட்டுவாங்க?
விஜயபாஸ்கரே ஒரு கல்யாணத்துக்கு 25,000 மொய் செய்கிறாரு. அதாவது மொய்ங்கிறத தாண்டி அந்த ஒரு உதவியாக ஒரு மண்டப செலவுக்கு மாதிரி.
ஏடிஎம்கேக்கார கல்யாணம் பண்ணால் விஜயபாஸ்கர் போட்டோ போட்டு பேனர் வைக்காமல் கல்யாணம் பண்ணுறதே இல்லை சார். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையில் விராலிமலை தொகுதியில், விராலிமலை தொகுதின்னு வந்துருச்சுனாவே அங்கே வந்து பேனர் வச்சுருவாங்க கம்ப்ளீட்டாக.
எங்கே? ஆமாம், ஏன் செய்ய புதுக்கோட்டை ஃபுல்லாகவே அப்படிதாங்க. என்ன ஓரளவு அவர் செய்கிறாருங்க, இப்பவும் செய்கிறாரு.
ஆமாம்
சட்டம் அமைச்சராக இருக்கும்போதும் செஞ்சார், எம்எல்ஏவாக இருக்கும்போதும் செய்கிறாரு.
ஆமாம்,
அப்போ இவர் ஓபிஎஸ் வந்து பல லட்சம் கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காருல. காரைக்குடியில் ஒரு மீட்டிங் போடலாம், மதுரையில் ஒரு மீட்டிங் போடலாம். தொண்டர்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை,
காரைக்குடியை வச்சு ஒரு ரவுண்டு பண்ணி ஒரு மீட்டிங் போட்டாவே ஒரு பெரிய ரெக்கார்டு பிரேக்.
ஒன்றுங்க. இப்போ கலைஞர் இருக்கார்ல, கலைஞர் வந்து இப்போ KN Nehru, KKSSR Ramachandran, EV Velu, Duraimurugan இவங்க மாதிரி ஆளெல்லாம் வந்து பெரிய பெரிய பதவியில் அமைச்சராக்கி விட்டு சம்பாதிக்க முடியாமல் நடு வீதியில் நிற்கிறாங்கல்ல, திக்கு திணறி போய் தொண்டர்கள், திமுக தொண்டர்கள், அவங்கள கூப்பிட்டு வெறும் 10,000 ரூபா பொற்கிளின்னு கொடுப்பாரு.
ஆ ஆமாம் ஆமாம்
தலைவர் கையாலேயே வாங்கிட்டோமே, இதை விட வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சந்தோஷப்படுவாங்களாம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன் அந்த மாதிரி இவர் வந்து அதிமுக தொண்டர்களை காரைக்குடி பகுதியில் வந்து அந்த ஒன்றியத்தில் தேர்வு பண்ணி ஒரு 100 பேர்த்துக்கு ஒரு 10,000 10,000 ஓபிஎஸ் கொடுக்கலாம்ல. 10,000 20,000 50,000
நல்லா கொடுக்கும். நல்லா கொடுத்தா அவருக்கு தொண்டர்களுக்கு நல்லா பண்ணலாம். இப்போ ராமநாதபுரம் தொகுதி எம்பி தொகுதியில் இருந்தார், 3,40,000 42,000 ஓட்டு வாங்கினாருன்னா அதிமுக தொண்டர்கள் இருந்தானே போட்டாங்க.
இருந்தாலே போட்டாங்க. இன்னும் உதவிகள் செஞ்சிருந்தா
ஆமாம், இன்னும் உதவி செஞ்சால் இன்னும் கூட இருக்குமே.
இவங்க அம்மையார் சசிகலாவும் அப்படிதான் போகிறாங்க, அங்கே உள்ள வேற யாராவது செலவு பண்ணுறாங்க. அவங்க சொந்தக்காரவங்களாம் அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அது வேற மாதிரி போகுது. ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இவ்வளோ தூரம் அம்மையார் சசிகலாவை வச்சு அவங்களுடைய வகைரா எல்லாமே கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இவங்க இன்னைக்கு வந்து ஆபத்தில் நிற்கும் போது இவங்க சொந்தக்காரவங்களாம் உதவி பண்ணாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவில் இருக்காங்க.
நிற்குது.
அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இதெல்லாம் சாதகமாக தானே போயிருது. ஓ பன்னீர்செல்வம் 10 பைசா கையை எடுத்து செலவு பண்ண மாட்டேங்கிறாரு.
ஆமாம், ஆனால் 26ல் வந்து ஏடிஎம்கே தோத்துச்சுன்னா கட்சியே இருக்காது.
ஏங்க தோத்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் காரணம் இல்லைங்க, ஓபிஎஸும் காரணம் தான், அம்மையார் சசிகலாவும் காரணம் தான்.
எல்லாருமே முக்கிய எல்லாருமே.
இவங்க யாராவது 4 பேர்த்த சும்மா நன்றி விசுவாசம் இல்லாத துரோகிகளை வந்து இவங்க வளர்த்து விட்டா இன்னைக்கு அவங்க பின்னாடி யாரும் இல்லை. இன்னைக்கு தென் மாவட்டத்தில் ஒரு அப்படியே மதுரையில் அந்த முத்துராமலிங்கம் சிலைக்கிட்ட ஒரு ஒரு 10,000 பேர் திரண்டு அம்மையார் சசிகலாவை கட்சியில் சேர்த்துக்குங்க, ஓபிஎஸ் கட்சியில் சேர்த்துங்கன்னு சொல்லி நடு வீதியில் வந்து போராட்டம் பண்ணணும்ல.
ஆமாம் ஆமாம், அது பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு
அந்த அளவுக்கு பண்ணலையா? அப்போ அந்த அளவுக்கு பண்ணலைன்னா என்ன காரணம்? இவங்க ஏதாவது செஞ்சுருக்கணுங்க.
அதுவும் ஒரு மைனஸ் தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுத்துட்டு வராங்க. அவர் நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் சாகிற வரலையும் அம்மையார் சசிகலாவை சேர்க்க மாட்டேன்,
சசிகலா ஓபிஎஸ் சேர்க்க மாட்டாங்க,
சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாராம். ரெண்டாவது பாஜக கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டாராம்.
ஆமாம், இன்றைக்கு அமித்ஷா வராரு போலே. அமித்ஷா வந்து கட்சியை உடைச்சாத்தான் போல.
இப்போ வந்து எடப்பாடி
கட்சியை உடைச்சி ரெட்டலை சின்னத்தை பிடுங்கி வேற ஆள்கிட்ட கொடுத்து அவங்க தலைமையில ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபின்னு நின்னாத்தான் போல.
அப்படி வந்தாதான் கட்சி இணையுமே ஒழிய எடப்பாடி பழனிசாமியா வந்து போய் அம்மையார் சசிகலா காலில் விழுந்து முன்னாடி மாதிரி அம்மா நான் செஞ்சதெல்லாம் தப்புமான்னு சொல்லி மன்னிப்பு கேட்க போறாரா என்ன?
அது பண்ண மாட்டாரு.
வாய்ப்பு இல்லை தானே? உங்களுக்கு எப்படி தோணுது?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை,
இந்த அளவுக்கு பேசும்போது அவர் போக மாட்டார்.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆனால் இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள கவுண்டருக்கு பெரும் பெரும் முதலாளிகள்லாம் இருக்காங்க பாருங்க.
ஆமாம்.
அவங்கெல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, எப்பா எடப்பாடி பழனிசாமி நீ எந்த சூழ்நிலையிலையும் சசிகலாவை சேர்த்துக்காத, ஓபிஎஸ் சேர்த்துக்காத, நீ தில்லா நின்று இது இனிமேல் நமக்கான கட்சி, கவுண்டருக்கான கட்சிங்கிற லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
அதனாலதான் இந்த உங்க இது தென் மாவட்டங்கள்ல வந்து mukkulathor இனம் போனது.
இப்போ நம்மெல்லாம் வந்து அம்மையார் சசிகலா வந்து கட்சிக்குள்ளே முதன்மை பதவிக்கு போகணும்னோ ஓபிஎஸ் போகணும்னோ நம்ம நினைக்கல.
கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்து தொண்டர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஆரவாரமா வேலை பார்க்கணும்.
கட்சியெல்லாம் ஒன்றா நினைக்கும். நான் என்ன சொல்றேன்னா, பொதுச் செயலாளர் பதவிங்கிறது அது வந்து அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி அவங்க தலைமைக்கான பதவி.
ஆமா,
அது திறமை யார் இருக்கு அவங்க ஏறி உட்காந்துக்கணும்.
இவர் ஓபிஎஸ் நான் எதிர்த்து யார்ட்டையும் பண்ண தயாருட்டாரு. சரி, பொதுச் செயலாளர் நீங்களாவே இருங்கன்னு தூது விட்டாரோல, அதுவும் அவருக்கு
சரி, இவர் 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 வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து அம்மையார் சசிகலா வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கணும், நான் வந்து பொருளாளராக இருந்துக்கிறேன், வேற பதவி ஏதாவது கொடுங்க, அம்மையார் சசிகலா கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கட்டும்னு இது வரலையும் வாய் திறந்து ஓ பன்னீர்செல்வம் வாய் திறந்து சொல்லலையே. ஏன்
சொல்லவே இல்லை.
அப்போ இவங்களுக்குள்ளே சரியில்லையாங்க.
இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
அவங்க அதாவது நேரடியாக ஜெயலலிதா அம்மா வந்து ஓபிஎஸ்க்கு பதவி கொடுக்கல, டிடிவியும் அம்மையார் சசிகலாவும் கூப்பிட்டு தான் முதலமைச்சர் பதவியாக நீங்கள் இவங்க நம்பிக்கையானவர்னு சொல்லிட்டு போயிருக்காங்க ஜெயிலுக்கெல்லாம் போகும்போது.
அதாவது ஒரு சோ ராமசாமி சோ ராமசாமி.
அவர் மூலியமா சரி ரைட்டு. இப்படி இருக்கும்போது அம்மையார் சசிகலா கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கட்டும் அப்படின்னு வாய் திறந்து இந்நாள் வரல சின்னம்மா சின்னம்மான்னு சொல்றாரே தவிர அம்மையார் சசிகலா சின்னம்மா வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கட்டும், நான் வேற பதவியில் இருந்துக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி வேற பதவியில் இருக்கட்டும் அப்படின்னு இது வரலையும் வாய் திறந்து பேசலையே. அப்புறம் இவரை இயக்கிறது வந்து குருமூர்த்தியா இல்லை வந்து அமித்ஷாவா மோடியா? இவங்களுக்குள்ளே சரியில்லையா?
தகவல்
குருமூர்த்தி தான்.
குருமூர்த்தி தான் இதை இயக்குறதுன்னு சொல்றாரு அவரு சொல்றாரு. ஆனா நமக்கு கிடைச்ச தகவல் வந்து குருமூர்த்தியும் இயக்குறது மாதிரி சொல்றாரு.
அப்போ குருமூர்த்தியோட செராக்ஸ் தான் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ்.
இப்படி இருந்தால் அதிமுக எப்படி
அவர் ஒரு ஷோ துக்ளக் பத்திரிகை ஷோ ராமசாமி மாதிரி
சார்? அது இருக்கட்டுங்க. இப்போ வந்து பாஜக பார்த்து சேர்த்து வைக்கிற அளவுக்கு அதிமுக என்ன கேவலமாக போயிடுச்சு என்ன? நம்மளா சேர்ந்துக்க முடியாதா?
நம்ம அதே உங்களுக்குள்ள யூகம் இல்லையே.
அவன் சேர்த்து வச்சானா என்னைக்கு இருந்தாலும் வெட்டி விட மாட்டானா?
அவங்க சேர்த்து வச்சு முதல்வர் வந்து ஏடிஎம்கே இருந்தாலும் கண்ட்ரோல் அவங்க கண்ட்ரோல் வச்சுக்குவாங்களே.
புடிமானம் பூரா அவன்கிட்ட போயிருமே. புடிமானம் பூரா அவன்கிட்ட போயிருமே.
அவர்கிட்ட வச்சுக்குவாங்களே. அதுக்கு என்ன பண்ணுவாங்க?
இப்போ அதிமுக வந்து இவங்களா பார்த்து ஒன்றா இணைஞ்சாதான் அதிமுக இன்னும் நெடுங்காலத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது பாரு, இன்னும் 100 ஆண்டு காலம் அதிமுக இருக்குங்கிறீங்க.
100 ஆண்டு காலம் வாழும். எம்ஜிஆர் வந்து உழைச்சி தன் உழைப்பால நடிப்பால வளர்த்து ஜானகி எம்ஜிஆர் வந்து இடத்த விட்டு கொடுத்து கலாத்தெல்லாம் கட்டி வச்சுட்டு போனாங்க.
சரி ரைட்டுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஜானகி அம்மையார் சொத்து கொடுத்தாங்க, எம்ஜிஆர் சொத்து கொடுத்தாங்க, ஓபிஎஸ் அம்மையார் சசிகலா டிடிவி இவங்கெல்லாம் வந்து கட்சிக்காண்டி என்ன கொடுத்தாங்க?
ஆமாம், ரசிகா எதுவுமே கொடுக்கலையே. இந்த உள்ள தொண்டர்களை ஒன்றிணைச்சு அதை செயல்பாட்டுக்காக கொண்டு வர முடியலையே.
எதுவுமே கொடுக்க வேணாம். இவங்க தொண்டர்களை ஒன்றிணைக்கணுங்கிறீங்க.
ஆமாம்,
இவங்க வந்து இப்போ தீபாவளி கூட 60 எம்எல்ஏக்கு 1 கோடி ரூபா 1 கோடி ரூபா அம்மையார் சசிகலா பணம் கொடுத்துருக்காங்களாம். அந்த 1 கோடி ரூபா 1 கோடி ரூபா கொடுத்தது 60 கோடி 60 கோடி அப்படியே அதிமுக தொண்டர்களுக்கு எல்லாத்துக்கும். இப்போ நான் சொல்றது மாதிரி
தொண்டர்களுக்கு மாவட்டத்தில் கொடுத்து தொண்டர்களுக்கு ஸ்வீட்டு வேஷ்டியை வாங்கி கொடுக்கணும்னா கூட
தீபாவளிக்கு கூப்பிட்டு தலைக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளை செயலருக்கு 10,000 ரூபா பணம் 20,000 ரூபா பணம் கொடுத்துருந்தா இப்போ எல்லா கிளை தமிழ்நாடு முழுவதுமா இருக்கக்கூடிய கிளை செயலாளருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பணம் போயிருக்கும்ல.
ஆமாம், எல்லாத்துக்கும்
இந்த 60 கோடி அம்மையார் சசிகலா வந்து எம்எல்ஏவுக்கெல்லாம் கொடுத்தாங்களே, அவங்களாம் விசுவாசமாக இருப்பாங்கங்கிறீங்க.
காசு வாங்குறவரா விசுவாசம், நீ விசுவாசத்துக்குலாம் வேலையே இல்லை.
தொண்டைக்கு கீழே போனால்
அவ்வளோதான் முடிச்சு வச்சு நரகத்தான்.
நரகம் வேலை முடிஞ்சு போச்சு.
எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வரே கையை எடுத்து கொடுத்துட்டு போனாங்க.
நானா ஆமாம்,
அவரே நினைச்சு பார்க்கலையே.
அவங்களும் நினச்சி பார்க்கல. அவங்கள்ட்ட 3 கோடி பணமும் 2 கிலோ தங்கமும் தான் வாங்கிட்டு ஏங்க கூவத்தூரில் வந்து sengottaiyan முதலமைச்சராக இருக்கணும்னு சொல்லும்போது ஏடிஎம்கே எம்எல்ஏலாம் என்ன பண்ணியிருக்கணும், சின்னம்மா நீங்கள் ஜெயிலுக்கு போகிறீங்க, வருத்தத்தோடு எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன சரி sengottaiyan ஐ நாங்கள் முதலமைச்சரை ஏற்றுக்கிறோன்னு சொல்லி இந்த எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சொல்லியிருக்கணும்ல அமைச்சர்லாம்.
sengottaiyan ஆக்கி விட்டு போயிருக்கணும். அந்த அம்மா பண்ண தப்பு ஒரே தப்பு வந்து sengottaiyan ஆக்கி விட்டு போயிருக்கணும்.
ஆஹா, இந்த சட்டமன்ற உறுப்பினர் பூரா பண பித்து பிடிச்சி எங்களுக்கு பணம் கொடுத்தா தான் நாங்கள் ஒத்துக்குவோம்னா அதுவே அதிமுக எவ்வளோ கேவலங்கிறது தெரிஞ்சு போச்சுல.
ஆமாம்,
அன்னைக்கு வந்து நாங்கள் பணம்லாம் எதிர்பார்க்கலாமா, நாங்கள் நல்லா சம்பாரிச்சுக்கிறோம், sengottaiyan ஐ முதலமைச்சர் ஆக்கி விடுங்கம்மா அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லியிருக்கணும்ல.
சொல்லியிருந்தா இப்போ இல்லை.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த எம்எல்ஏ பணம் பித்து பிடிச்ச எம்எல்ஏக்கள் தான்.
ஆனால் இந்த அதிமுக அப்படி வந்து பிளவுபட்டு இன்னைக்கு நிற்கிறத பார்த்தா நமக்கெல்லாம், நான்லாம் அதிமுக உறுப்பினர் கிடையாதுங்க.
எனக்கெல்லாம் கண்ணீர் வருது அப்படியே.
நான்லாம் அதிமுக விசுவாசி தான், அதிமுக உறுப்பினர் கிடையாது. எனக்கெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது. எனக்கெல்லாம் உண்மையாகவே நான்லாம் நீங்கள் படுற வேதனையில் ஒரு பாதி அளவுக்கு நானும் வேதனைப்படுறேன் தான்.
எனக்கெல்லாம் தரை வேஷ்டி கிட்டத்தட்ட 200 வேஷ்டி மேலே இருக்கு. கட்சி வேட்டியை வந்து ரோட்டில் கடிக்க தெரிய முடியல.
இப்போ எல்லாரும் இப்போ நீங்கள் வந்து அதிமுகங்க, நான் வந்து ஒரு பத்திரிகையாளர்.
கட்டுரை காட்டிட்டேன்.
இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான்லாம் கட்சியில் அதிமுகவில் உறுப்பினராக சேர தயார்.
ஆமாம், சேர்ந்தா தானே வாழ்வே, சேரலைன்னா வாழ்வே இல்லையே. சொந்தமாக செத்துருவேன் அப்படியே.
வாழ்வே.
இதுவரை கட்சியிலேருந்து ஒரு தொண்டை கூட வெளியில போகலங்க.
ஆமாம்,
அதானே பெரிய ரெக்கார்டு பிரேக்கு.
ரெக்கார்டு பிரேக்கு இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு அந்த தொண்டர்களுக்கு ஏதாவது செஞ்சு ஓபிஎஸும் இபிஎஸும் தொண்டர்கள் வந்து மதுரையில் அந்த ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு 10,000 பேர், திருச்சியில் ஒரு 10,000 பேர், கன்னியாகுமரியில் ஒரு 10,000 பேர், இது மாதிரி திரண்டு எல்லாரும் ஒன்றா சேருங்கப்பான்னு சொல்லி தொண்டர்கள் வந்து போராட்டம் பண்ணுற லெவலுக்கு வச்சுருக்கணுங்க.
அதுக்கு வந்து முன்னிட்டு நின்று நடத்துறதுக்கு ஆள் இல்லை.
பணத்தை செலவு பண்ணணும்ல.
நடத்துற பணம் செலவு பண்ணணும், அதே மெயின்.
அனாமத்தா 60 எம்எல்ஏட்ட போகுமே ஒழிய,
ஆமாம்,
அனாமத்தா மேற்கு தொடர்ச்சி மலையில் ஓபிஎஸ் பணம் சேர்த்து வச்சுக்காரு, சொத்து சேர்த்து வச்சுக்காரு ஒழிய, இதுக்கெல்லாம் யாரும் செலவு பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். ரொம்ப வேதனையாக இருக்கும். உங்கள்கிட்டலாம் அது மாதிரி பணம் இருந்துச்சுன்னா எல்லா தொண்டர்களுக்கெல்லாம் ஏதாவது கொடுத்து ஏதாவது பண்ணுவீங்கல்ல?
நல்லா பண்ணுவோம், நல்லா செய்வோம், நல்லா செய்யணும்.
சரி, இப்போ அந்த அதிமுக வந்து பிஜேபி பார்த்து சேர்த்து வைக்கக்கூடாது, இவங்களா ஒன்றா இணையணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்து.
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னால பிஜேபியும் உங்களும் ஒன்று, பிஜேபி வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னால ஒரு மணி நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் கை பிடிச்சி போய் நின்னாவே பிஜேபி பயந்துடும்.
பிஜேபி பயப்படுவோம்ல,
பயப்படுவாப்புல.
அதனால் வந்து இவங்களா பார்த்து
பிஜேபியோட கூட்டணியே போக வேண்டாம் சார். பிஜேபியோட கூட்டணியே போக வேண்டாம். அதிமுக எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா
பிஜேபி கூட கூட்டணி போக இல்லை, பிஜேபி கூட கூட்டணி போக வேண்டாங்கிறீங்களா அவங்களாம் ஒன்றா சேர்ந்தா?
போகிறதும் போகாதும் ஒன்று தான். போனாலும் ஒரே இதாக வரும், போகாட்டினாலும் ஒன்று தான் வரும்.
ஆ
பிஜேபியோட கூட்டணி போக வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாவே அதிமுக அனைவரும் ஒன்று சேர்ந்து எலெக்ஷனை சந்திச்சாவே அதுவே ஒரு பெரியது.
ஆ
பாமக நம்மளோட வந்துட்டா பிஜேபியோட இருக்க மாட்டாங்க.
மகத்தான. இப்போ இவங்க ஒன்றா சேர்ந்தா பிஜேபி கூட்டணியே தேவையில்லைங்கிறீங்க. பிஜேபி
தேவையில்லை, நமக்கு தேவையே இல்லை, தேவையில்லை, தேவையில்லை.
விஜயெல்லாம் தேவையில்லைங்கிறீங்க.
ரெட்டலை சின்னம் மட்டும் நம்மளை கைப்பற்றி அம்மா சொன்ன மாதிரி 234 தொகுதி ரெட்டலை சின்னம் நின்ன கட்சி ஒரே தமிழ்நாட்டில் ஒரே கட்சி வந்து ஏடிஎம்கே தானுங்க.
இப்போ அம்மா யாரோட தலைமையில் இப்படி 234 தொகுதியிலையும் நின்று ஒரு வலுவான ஒரு கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய இது இருந்தால் யாரோட தலைமையில் இருக்கணுங்கிறீங்க?
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தலைமையே யாருன்னு அறிவிக்கப்படாது.
ஓஹோ,
ஜெயிச்சு எம்எல்ஏ வச்சு அப்புறம் முடிவு பண்ணிக்கணும்.
இல்லை எம்எல்ஏ ரேட்டு கட்சியோட பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு பின்னர் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அறிவிச்சிட்டு
ஆ
இப்போ இருக்க மாதிரி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டு எலெக்ஷன் ஃபார்மில் கையெழுத்து போட்டு எலெக்ஷனை சந்திக்கிற வேண்டியானே.
இல்லைன்னா இன்னொன்று பண்ணலாம், அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் 3 பேரும் கையெழுத்து போடுற அதிகாரம் உண்டு.
3 பேர் அவங்க சசிகலா அம்மாவுக்கு பொறுப்பு இல்லை, அவங்க கையெழுத்து போட முடியாதுல்ல.
இல்லை, அவங்களையும் உள்ளே சேர்த்துக்கிட்டு கட்சியோட விதியை மாற்றலாம். கட்சியோட விதியை இன்னொன்று மாற்றலாங்க. எங்கள் கட்சியோட விதியை சுத்தமாகவே மாற்றி எடப்பாடி பழனிசாமி செஞ்சதுக்கு இன்னொன்று மாற்றி கட்சியோட தலைவர் வந்து அம்மையார் சசிகலாவும், பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடியாகவும், பொருளாளர் வந்து ஓபிஎஸும் இப்படி ஒரு நிலைமை கொண்டு வந்தால்
அப்படி போட்டால் 3 பேர் கையெழுத்து போடலாமா?
3 பேரும் கையெழுத்து போடலாம்.
நீ சொன்ன மாதிரி இப்படி செஞ்சுட்டு அவ முதல்வர் வந்து முதல்வர் வேட்பாளர் பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லி
ஆனால் அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தி 234 தொகுதியில அதிமுக ஆட்சிக்கு வரும்.
நல்லா வந்துடும்.
சரி பார்ப்போம். அவங்க அதிமுக ஒன்றா பிஜேபி ஆதரவு இல்லாமல் பிஜேபி பார்த்து சேர்த்து வைக்காமல் இவங்களா ஒன்றா இணைஞ்சு 234 தொகுதியிலையும் தனித்து போட்டியிட்டு அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். நன்றி.